Pongalur Manikandan, திடீரென அரசு மீது இந்த குற்றச்சாட்டு ஏன் எடப்பாடி பழனிசாமி முன் வச்சிருக்காரு?
சொல்லுங்க சார். இல்ல சார், இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தோன்னு என்ன சொன்னாங்கன்னு மட்டும் சொல்லுங்க. அதாவது முதலமைச்சராக இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு தனிநபர்கள் மீதும் எவ்வளவு கடன் இருக்கிறது அதிமுக ஆட்சியில என்ன சொன்னாரு. இப்ப எவ்வளவு கடன் இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் வருவாய் பற்றாக்குறை இருக்காது, கடன் கட்டுப்படுத்தப்படும், வருவாய் பெருக்கப்படும் என்று நீங்க சொன்னீங்களா இல்லையா? அப்போ நீங்க சொன்னபடி என்ன வருவாயை உருவாக்குனீங்க, எதுக்கு செலவு பண்ணீங்க, இவ்வளவு கடன் எதுக்காக வாங்குனீங்க? இப்போ அதிமுக ஆட்சி விட்டு சென்ற போது எவ்வளவு கடன்?
மதிவாணன் என்ன சொல்றாருன்னா, உங்க ஆட்சியில இருந்த சீர்கேட்டை சரி செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு
அப்ப நீங்க ஒவ்வொரு சார், நீங்க கோபால் சார் சொல்றேன், அதிமுக ஆட்சியில பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. உதாரணமா சார், 5000 மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டது, பெரும் செலவு, தாலுகாக்கள் உருவாக்கப்பட்டது, சட்டக்கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை பூங்கா, இப்படி திட்டங்கள் அதிக அளவுல, மேம்பாலங்கள், இப்படி நிறைய கொண்டு வந்தாங்க.
சார்.
அப்போ சொல்லக்கூடிய அளவுல பல திட்டங்களை கொண்டு வந்து
இல்ல இதெல்லாம் நீங்க கடன் இல்லாமல் செயல்படுத்துனீங்களாங்கிறது தான் சார். கடன் இல்லாமல் இதெல்லாம் செயல்படுத்துனீங்களா?
சார், நீங்க கடன் வந்து கோபால் சார், கடன் வந்து அதிமுக ஆட்சியில அந்த முடிகிற தருவாய் வகையில வரையில எவ்வளவு வாங்கினாங்க, இந்த 3.5 ஆண்டுகளில திமுக ஆட்சி எவ்வளவு வாங்கியிருக்குன்னு பட்டியல சொல்றீங்களா? நான் வேணா சொல்றேன் பாருங்க.
இல்ல
ஒவ்வொரு ஆண்டும் 2021-22 திமுக ஆட்சியில் வாங்கியது 84,000 சார் 747 கோடி.
வேண்டாம். இல்ல அந்த பட்டியலை மதிவாணன் இப்ப திரும்ப சொல்லுவாரு, நம்ம வேண்டாம்.
22-23 இல்ல அதான் சொல்றேன் சார், அப்ப இல்ல அப்போ சார்
வருவாயை பெருக்கிறதுக்கு நீங்க மாற்று வழிகள் என்ன செஞ்சீங்க?
சார் 3,53,390 கோடி கடன் வாங்கிக்கிறது திமுக ஆட்சியில. இன்னும் 2025-6 போது 5 லட்சம் கோடி உருவாகுங்க. அப்போ கடன் சுமை என்பது எந்த அளவுக்கு மக்கள் மீது திணிக்கப்பட போகிறது பாருங்க. இப்ப அதிமுக ஆட்சியில விட்டு செல்கிற போது கடன் அண்ணனை சொல்லிட்டுங்க, மதியம் அண்ணனே சொல்லிட்டு எவ்வளவு கொடுத்தாங்க, எவ்வளவு பண்ணாங்க, நீங்க ஒண்ணும் இல்ல
இல்ல அப்ப அதிமுக ஆட்சி காலங்கள்லயே கடன் வாங்கியிருக்கீங்கல்ல சார், அப்ப திமுக மற்றும் குற்றம்
சார், கடன் வாங்குது நீங்க ஒண்ணும் சார், கடனும் வாங்கிறீங்க, திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை. நீங்க என்ன பண்ணுனீங்க? மாணவர் கல்வி கடனோ விவசாய கடனோ ஏதாவது சொல்ல முடியும் சொல்லுவாங்களா? 1000 ரூபாய் அது சொல்லுவீங்க, 4000 ரூபாய் சொல்றீங்க, அவ்வளவுதான். அப்புறம் அதுக்கு கடன் போட்டீங்கன்னா கூட இந்த கடனால வராதுங்க. இந்த பணம் என்ன ஆச்சுன்னு கேள்வி.
சார்.
ஒரு வெள்ளையர் கொடுங்க
சார் ரெண்டே ரெண்டு விஷயம் கேள்விதான் சார். ஒன்னு, அதிமுக ஆட்சி காலங்கள்லையும் கடன் வாங்கியிருக்கீங்க, அதை நீங்க பேச மறுக்கிறீங்க. இன்னொன்னு, மத்திய அரசு இருந்து நிதி வரலைங்கிறது உங்களுக்கும் தெரியும், அது குறித்தும் நீங்க வாய் பேசாம இருக்கிறீங்க.
சார். இல்ல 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 சார், கோபால் சார், அப்படி இல்லைங்க. 2020-21 ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது அதை ஒப்பிடுகிற போது 2024-25 60% அதிக வரி உயர்வு வந்திருக்குங்க. இப்ப நீங்க எத்தனை வரி உயர்வு பாருங்க, நீங்க எவ்வளவு வரி அதிகப்படுத்துறாங்க, இவ்வளவு வருமானம் வந்திருக்கு சார். இப்ப நீங்க மத்திய அரசு முழுமையா அதிமுக கொடுத்தா அதிமுக செயல்படுதுங்க, வருவாயை உயர்த்தி. இன்னும் சொல்ல போனீங்கன்னா கொரோனா பேரிடர் காலம் வந்த முன்னாடி வருமானமே இல்லை சார். அதாவது அரசு சம்பளம் தரணும், அதே மாதிரி நீங்க டாஸ்மார்க் இல்ல, எந்த வருமானம் இல்ல, எந்த வரியும் இல்ல. அப்ப இந்த சூழலும் கூட அதிமுக அரசு மிக சிறப்பாக செயல்பட்டது. திமுக ஆட்சியில அத்தனை வரி உயர்வு, சொத்து வரியிலிருந்து நீங்க டாஸ்மாக் விலையிலிருந்து நீங்க பாருங்க பத்திரப்பதியிலிருந்து ஒவ்வொன்றும் நான் கையில பட்டியல வச்சுக்கிறேன் சார், நான் தெளிவா வச்சுக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டு என்னென்ன வரி, அதாவது விற்பனை வரி, பெட்ரோல் வரி, மதுபான விற்பனை, GST, stamps, excise duty, வாகன வரி.
சார் sir சார், சொத்து வரி உயர்வு எல்லாத்துக்கும் உதயமின் திட்டம் இதெல்லாம் ஒரு தொடர்பு இல்லாத விஷயமா சார்?
சார் இப்ப ஒவ்வொரு ஒப்பிட்டீங்கன்னா அதிமுக ஆட்சியோட பல மடங்கு வருமான வரி சார் நீங்க நான் என்ன சொல்றேன்னா
உதயமின் திட்டத்துக்கும் சொத்து வரி உயர்வுக்கும் தொடர்பு இல்லாத விஷயமா
சார், அதான் சார், நீங்க வருமானத்தை இவ்வளவு உயர்த்திட்டுமே கடனையும் மீண்டும் வாங்கி இன்னும் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, அதாவது அந்த தகுதி இருக்கு தமிழ்நாடு அரசுக்கு வாங்குறாங்க.
சார்?
அது நான் முதலமைச்சர் கூட வாங்க முடியுங்க, தகுதி அது இல்ல. கடன் சுமை ஏத்திட்டே போனீங்கன்னா இதெல்லாம் யாரிடம் போய் சேருங்க?
நீங்க வாங்கின
இல்ல அத இல்ல
சாதாரண ஏழை எளிய மக்கள் செலுத்துகிற வரிகள் தான் வருங்க
கடனுக்கு வட்டி யாரு கட்டுறா? இல்ல சிம்பிளா ஒரு கேள்வி பொங்கலூர் மணிகண்டன், நீங்க ஒரு கடன் வாங்கிட்டு போனீங்கல்ல, அதுக்கு வட்டி கட்டுறல்ல, அந்த வட்டி யாரு கட்டுறா? ஒரு நாளைக்கு
சரி
சார்.
89 கோடி ரூபாய் வட்டி ஒரு நிமிஷம் சார், ஒரு நாளைக்கு நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு நாளைக்கு 89 கோடி ரூபாய் வட்டி யார் கட்டுறா?
நீங்க ஒண்ணு இல்ல, நீங்க
சரி
நீங்க பண்ண நிர்வாக
போ
இல்ல இல்ல
சீர்கேடு, நீங்க உதவி மின் திட்டத்துல கையெழுத்து போட்டதுனால வந்த நிர்வாக சீர்கேடு.
போ சரி சார். மதிவாணன் சார்,
சார், நீங்க அதுக்கு
நீங்க
அவங்க நேரம், அவங்க
இந்த மாதிரி புகார்
இல்ல பொங்கலூர் ஒரு
பதில் கேட்டோம்.
தவறு.
நிமிஷம், பொங்கலூர்
நீங்க
மதிவாணன் சார்,
அமைதியா தான் இருக்கிறேன்.
ஒரு சார் ஒரு வெள்ளை அறிக்கை இல்ல, ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டீங்க, நிதியமைச்சர் சொன்னாரு.
மதிவாணன் சார், அவருக்கு நேரம்.
அந்த வெள்ளை அறிக்கையில அதிமுக ஆட்சி குறித்து சில குறைகளை சொல்லிவிட்டு திமுக கடந்து போச்சுங்க. அப்ப அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த நீங்க எந்த அளவுக்கு வருமானத்தை உயர்த்தியும் கூட
இல்ல நீங்க உருவம்
எளிய கேள்வி கேட்டங்க, நீங்க வாங்கின கடனுக்கு வட்டி யாரு
வரிகளை விதித்தும் கூட கட்டுப்படுத்த
இல்ல
கட்டுறாங்கன்னு கேட்டீங்க தான் கேள்வி, அதுக்கு பதில் சொல்லுங்க வெளியா.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா நீங்கள் பெற்ற கடனுக்கும் சேர்த்து தான் வட்டி கட்டுறோம்னு சொல்றாரு
சார். அன்றைக்கு நீங்க அன்றைக்கு இவ்வளவு கடனோடு இருந்தாலும் கூட அதிமுக ஆட்சி எப்படி வச்சிருந்தது சார்? இப்போ மதிவான் சார், நீங்க வந்து தெளிவான சொல்லுங்க.
சார் நீங்க கேள்வியா
இல்ல மதிவாணன் சார்,
நான் இல்ல
பதில் சொல்லாதீங்க சார்,
இல்ல இல்ல மதிவான் நான் கேட்கிறேன் சார், அதை பதில் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லுங்க சார். நீங்க உருவாக்கி வைத்த இடியாப்ப சிக்கல், உதய மின் திட்டத்துல கையெழுத்து போட்டீங்க, வரியெல்லாம் உயர்த்திட்டீங்க, அதை தான் நாங்க கடன் நிறைய வாங்கி வச்சுட்டீங்க, அதெல்லாம் சேர்த்து தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம், கடன் கட்டிட்டு இருக்கிறோம்
சார், சார் நீங்க அத பேச நிறைய பேச நீங்க ஒண்ணும் இல்ல சார். அதிமுக ஆட்சியில வருவாய் பற்றாக்குறை எவ்வளவு வந்துன்னு பாருங்க.
அதையே பேசுங்க, அதான் நிறைய எல்லாம் பேசணும், அந்த சப்ஜெக்டே பேசுங்க, நான் பேசுறேன், அந்த சப்ஜெக்டே பேசுவோம்.
சார். இல்ல
சார் நீங்க ஒண்ணும் இல்ல சார்,
நீங்க எவ்வளவு கோடி கடன் வாங்குனீங்க,
அவர் பதில் சொல்,
2018-19 23,450 கோடி அன்றைக்கு வந்து சார்.
அந்த கோடி கடனுக்கு யார் வட்டி கட்டுறா, அது எப்படி கட்டுறாங்கன்னு பேசுவாங்க.
ஒரு நிமிஷம், மின் பகிர்மான கடன் 22,700 கோடி சேர்த்து அவ்வளவு வந்தது. நீங்க ஒவ்வொன்றும் வரிசையில சொல்ற
சரி
நீங்க
மாதிரி சார் பட்டியல் போட்டு நான்
இல்ல
இல்ல ஒரு நிமிஷம்,
நேரத்தை விரும்பல.
மதிவாணன் ஒவ்வொருத்தரா பேசலாம், ஒவ்வொருத்தரா பேசலாம்.
ஒரே கேள்விதான், அவர் சொன்ன அதே சப்ஜெக்ட் நான் திரும்பி உள்ள கேட்கிறேன்.
ஆடியோ இல்ல இல்ல ஆடியோல இருக்கு, என்னுடைய கேள்வி மட்டும் இருக்கட்டும், அவர் பதில் சொல்லட்டும். பேசுங்க மணிகண்டன்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், கேள்வி சொல்லுங்க
இல்ல உங்க கடனுக்கு சேர்த்து தான் நாங்க வட்டி கட்டிட்டு இருக்கோம்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க
சார். நீங்க அல்ல, அதாவது அதிமுக ஆட்சி அதாவது வருமானம் இல்லாத சூழ்நிலை கொரோனா பேரிடர் இருந்த போதும் கூட, அது வருமானமே இல்லாத போதும் கூட மக்கள் மீது எந்த வரியும் விதிக்காமல் மத்திய அரசிடம் இந்த ஏன்னா திமுக செய்த தவறு இல்லை, மத்திய அரசிடம் போராடி நிதிகளை
இந்த கடைசி 6 மாசம் கதையை நான் பேசுறேன் சார். மணி மணி எளிமையான கேள்வி மணி, மணி எளிமையான ஒரு கேள்வி மணி,
சார்.
பெறவே இல்லை
மணி
நான் கேட்கிறேன்.
சார்.
ஒரு எளிய கேள்வி மணி, ஒரு எளிய
நீங்க
இல்ல சார், இல்ல
கேள்வி மணி, கேட்டு பதில் சொல்லுங்க.
அரசியல் ரீதியான வேறுபாட்டை போராட்டம் பண்ணியிருந்தீங்கன்னா மத்திய அரசோடு பகமைதான் உருவாகுது.
ஒரு நிமிஷம் இல்ல, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் மணி, ஒரே நிமிஷம் மணி, மணி ஒரே,
ஆனால் மத்திய அரசோடு
இல்ல அவர் பேசட்டும்,
அதாவது
தமிழ்நாட்டுக்கு தேவையான
அவர்
இல்ல நீங்க அவர்
திட்டங்களை வேண்டும் என்று
அவர் பதில் சொல்றதை நீங்க
பேசுறாருல ஒரு சப்ஜெக்ட்
அரசியலை கடந்து நீங்க போனீங்கன்னா திட்டங்கள் வாங்க முடியுங்க
கேட்க மாட்டீங்க. அவர் பதில் சொல்லட்டும் முதல்ல.
இல்ல, அவர் அந்த கேட்க ஒன்னு சொல்றாருல ஒரு குற்றச்சாட்டு, நீங்க சொன்னீங்கல்ல கேள்வி கேட்கணும், அதே தானே கேட்கிறேன்.
நீங்க அவர் பதில் சொல்றதுக்கு நீங்க பதில் சொல்ல அனுமதிக்க மாட்டீங்க மதிவாணன்.
ஒரே நிமிஷம், ஒரே ஒரு கேள்விதான்.
அவர் பதில் சொல்ல நீங்க அனுமதிக்க மாட்டீங்க.
இப்போ ஒரு விஷயம் எலக்ட்ரிசிட்டி பத்தி பேசினார்ல, இல்ல கோபா, அவர் ஒரு எலக்ட்ரிசிட்டி பத்தி ஒரு கேள்வி கேட்டார்.
முதல்ல அவர் பதில் சொல்ல முதல்ல அனுமதிங்க, அவர் பதில் சொல்லட்டும்.
நான் என்ன கேட்கிறேன், அம்மையார் அவர்கள் எதற்காக உதய மின் திட்டம், ஒரு நிமிஷம்
நீங்க பேசும்போது யாரும் குறுக்கிடக்கூடாது. அவர் பேசும்போது நீங்க குறுக்கிடுவீங்களா?
நான் சொல்றது கேளுங்களேன்.
அது நாகரிகமா?
அவர் என் மேல சார்ஜ் பண்றாருல்ல, இல்லங்க எங்க மேல சார்ஜ் பண்றாரு, எளிய ஒரு கேள்வி, அம்மையார் அவர்கள் எதற்காக உதய மின் திட்டத்தை எதிர்த்தாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
அது நாகரிகமா? அவர் பதில் சொல்றதுக்கு அனுமதிக்கணும் முதல்ல மதிவாணன். நீங்க அவர் முதல்ல பதில் சொல்றதுக்கு அனுமதிக்கணும்.
அவரை சொல்ல சொல்லுங்க.
சரி, மணிகண்டன் பதில் சொல்லுங்க.
சார். நீங்க ஒண்ணும் இல்ல, ஆட்சிக்கு வந்த உடனேயே நிதி மேன்மைக்காக சொல்லி பொருளாதார நிபுணர்கள் கொண்டு குழு போட்டீங்களா?
சப்ஜெக்ட் வர மாட்டீங்க.
அந்த குழு என்ன அறிக்கை கொடுத்ததுங்க? அதை வெளியிட்டீங்களா? அப்ப அதன்படி நீங்க செயல்படுறீங்களா?
சரி, இல்ல நான் ஒரே கேள்வி கேட்டுறேன் சார். உங்களால் கடன் வாங்காமல் ஒரு நிதிநிலை அறிக்கையை சப்மிட் செய்ய முடிந்ததா?
சொல்லுங்க சார். சார் கோபால் சார், நீங்க கேட்ட கேள்வி நான் மறுக்கல. அதாவது நான் தெளிவா சொன்னேன், அதிமுக 10 ஆண்டு காலத்தில் வாங்கிய கடன் அளவை விட இந்த 4 ஆண்டு காலில் வாங்கியது 2 மடங்காக மாறியது அப்படின்னு கேள்விங்க. இப்போ ஒவ்வொரு திட்டங்களுக்கும் வாங்கிய கடனை வட்டியோடு அதிமுக ஆட்சியில் செலுத்தி வந்தாங்க. செலுத்தி வந்து திட்டங்கள் நடைபெறுது சார். ஒவ்வொரு சிறப்பான திட்டங்களும் நடைபெறுது.
இதுதான் நான் நுட்பமா கேட்கிறேன்.
இப்ப சட்டக்கல்லூரி சார், நான் கேட்கிறேன்
இதை நான் நுட்பமா கொஞ்சம் கேட்கிறேன் மணிகண்டன். ஒன்னு கேட்கிறேன், தமிழ்நாடு அரசாங்கம் யாருக்காக கடன் வாங்குறாங்க?
சார், கடன் வாங்காம
யாருக்காக கடன் வாங்குறாங்க?
சார், நீங்க ஒரு விஷயம் சார், கடன் வாங்காமல் வரி விதிக்காமல் அரசு இயங்காது, மறுக்க முடியாது. ஆனால் அந்த வாங்கிய கடனை எப்படி செயல்படுத்தலாங்கிறத பாருங்க.
அப்புறம் ஏன் சார் விமர்சிக்கிறீங்க?
ஆனால் இந்த ஆட்சியில வாங்கிய கடனுக்கு கணக்கே இல்லை.